Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களையும் ஜோதிட தாள்களையும் தான் இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன்னு நோட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரியுடைய 12ஆம் தேதி ஒரு எச்சரிக்கையான நாள். அன்று தமிழ் மாதம் 10வது மாதமான தையுடைய கடைசி 30ஆம் நாள். கிழமை ஆக்சுவலி புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து அனைவருமே கேட்பீங்க. ஆக்சுவலி இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சிறப்பு என்றாலும் தையில் வரக்கூடிய பௌர்ணமி அதிசிறப்பான நாள் என்று சொல்லப்படுது. இந்த நாள் அன்னைக்கு பிரபஞ்சத்தில் ஒரு அதிகமான அதிர்வலைகளானது உருவாக போகுது. அது பாசிட்டிவான அதிர்வலைகள். அந்த அதிர்வலைகளால் ஒவ்வொரு கிரகங்களுக்கு இடையே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்த கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நம்ம ராசிக்கு நம்மளுடைய லக்கணத்துக்கு மாற்றங்களை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், பேர் ஆபத்தாகவும் இருக்கலாம். அது நம்மளுடைய ராசிக்கு எப்படி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை நான் இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். மேச ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமி வந்து அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். ஸோ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டம் கண்டிப்பாக நாம் வந்து பெற முடியும். அதே போல் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பரிகாரங்களும் உங்கள் ராசிக்கு செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி செய்யணுங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து கடைசியாக ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பௌர்ணமியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து மற்றவரிடம் இன்முகத்தோடு பேசி பழகணும். நீங்கள் இந்த மாதிரி பழகினீங்கன்னா உங்களிடம் மற்றவர்கள் நட்பு பாராட்டுவாங்க, இல்லைனா உங்களுக்கு பகைமை தான் ஏற்படும். ஆக்சுவலி நட்பு பாராட்டுவதுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாம் சிரித்தா நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சிரிப்பாங்க, நாம் முறைச்சா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க முறைப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த சூழ்நிலையை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் மற்றவர்களோடு இன்முகத்தோடு பேசி பழகணும். அப்படி நீங்கள் பழகுனீங்கன்னா உங்களிடம் மற்றவர்கள் நட்பு பாராட்டுவாங்க, ஈஸியாக உங்களுக்கு காரிய அனுகூலமானது ஏற்படும். அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பலன்களாக இந்த மாதிரியான பலன்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆக்சுவலி நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் அலுவலகத்தில் மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். ஆக்சுவலி நீங்கள் வாக்குவாதம் செய்யற மாதிரி தான் சூழ்நிலை வரும், நிறைய கோபம் வரும். ஏன் இப்படி பண்ணுறாங்க, நமக்கு வேலையே இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய உங்களுக்கு கோபம் வரும். இந்த மாதிரி கோபம் வர மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலை வந்து கிரகங்களால் ஏற்படுது. இந்த டைம் தான் நான் இங்கே புத்தி சாதுரியத்தோடு செயல்படணும். அதாவது உத்தியோகத்தில் என்ன கோபம் வந்தாலும் கண்ட்ரோல் your self அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கணும். மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்வதை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. வாக்குவாதம் செய்ய வேண்டாம், பொறுமையை கடைபிடிங்க. இதை நீங்கள் பண்ணிங்கனாவே உத்தியோகத்தில் உங்களால் சர்வே பண்ண முடியும், பெரிய அளவில் ஆபத்துக்கள் இல்லாமல் தப்பிக்க முடியும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க இந்த மாதிரி செயல்பட பாருங்க. நெக்ஸ்ட்டு வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி நீங்கள் சின்ன வியாபாரமோ பெரிய வியாபாரமோ வியாபாரம் செய்துட்ருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து அதிக முதல் போடுவதை தயவு செய்து வந்து பண்ணாதீங்க. அதிக முதலீடு போட்டிங்கன்னா நஷ்டம் ஏற்பட்டதுன்னா சமாளிக்க முடியாது. கொஞ்சம் முதலீடு போட்டு நஷ்டம் ஏற்பட்டால் கூட சமாளிக்கலாம். அதிக முதலீடு போட்டு நஷ்டம் ஏற்பட்டிருந்துன்னா ரொம்ப சமாளிக்கிறது கஷ்டம். அதனால் அதிக முதல் போடுவதை தவிர்க்கிறது உங்களுக்கு நன்மை தரும். இருக்கக்கூடிய இருப்புகளெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து கழித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வியாபாரத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. உடல் நலத்தில் கூட உஷ்ணம் வந்து ஏற்பட இருக்குது. உடல் நலத்தில் உஷ்ணம் ஏற்படாமல் இருக்க, பாதிப்பு இல்லாமல் இருக்க உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய நல்ல ஃபுட்டுகள் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. அதாவது உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய நிறைய ஃபுட்டுகள் இருக்குல்ல, அதை உங்கள் ராசிக்காரங்க இந்த பௌர்ணமியிலேருந்து எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ வியாபாரத்துலேயும் இந்த மாதிரியான கண்டிஷன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மேசராசிக்காரங்க தலைவிகள் தலைவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் வந்து அன்பு பலப்பட பொறுமையை வந்து காக்கணும். பொறுமையை காத்து அவங்களோடு நிறைய நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் கேங்காக உட்காந்து பேசி முடிவெடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் தம்பதிகளிடையே கூட நிறைய அன்பு பலப்படுவதற்கு ஒருவருக்கொருவர் புரிந்து அனுசரித்து செயல்படணும். ஆக்சுவலி எது பண்ணுறதாக இருந்தாலும் இருவரும் இணைந்து எல்லாமே வந்து முடிவெடுத்து பண்ணணும். அந்த மாதிரியான ஒரு மனப்பக்குவத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சியானது இருக்கும். குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். அதனால தான் அந்த மாதிரி ரெண்டு பேரும் இணைந்து யோசித்து பண்ணுங்கிறத சொல்கிறேன். அப்புறம் மாமியாருடைய உறவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக மேம்படும். அதுக்கெல்லாம் நான் சொன்னது போல் குடும்பத்தில் எல்லாமே வந்து ஒற்றுமையாக இருக்க நிறைய மனவிட்டு பேசி எல்லா முடிவையும் சேர்ந்து எடுங்க.
அதுதான் உறவுகளுக்குள்ள வலுவட செய்யும். அப்புறம் கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கு. கலைஞர்கள் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து பெரிய பேனர்கள்லேருந்து அழைப்புகள் வந்துவிட வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி உக்காந்துக்குங்க. அவர்களோடு அந்த வாய்ப்பு வரும்போது பணிவோடு நடந்து கொள்ளுங்க. அப்போ தான் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முடியும். திமிரு காட்டினீங்கன்னா வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முடியாது, தட்டி போகும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்தி பலன் கிடைப்பதற்கு நீங்கள் பணிவோடு நடந்து கொள்ளணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் சொல்லப்படல. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் உங்களுக்கு நினைத்த துறையில் படிக்க வேண்டும் என்றால் அதிக மதிப்பெண்களை பெற நீங்கள் இந்த டைம் முயற்சி செய்ய வேண்டும். அதுவும் விளையாட்டுத்தனமான இருக்கக்கூடிய போக்கை கைவிட்டுட்டு படிப்பில் கவனம் செலுத்தணும். எக்ஸாம் வேற நெருங்கிக்கிட்டே இருக்குது. மேசராசிக்காரங்க நல்ல ரிசல்ட் பெறுவதற்கு இந்த பௌர்ணமியிலிருந்து மதிப்பெண் பெற அதிக முயற்சி செய்யுங்க. விளையாட்டு போக கைவிட்டுருங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இந்த சிறப்பு பலன்கள் நான் உங்களுக்கு தெளிவாக என்னங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ இந்த பலன்கள் மட்டும் இல்லாமல் தை பௌர்ணமியில் உங்கள் ராசிக்காரங்க இதை மட்டும் பண்ணிங்கன்னா பண கஷ்டம், கடன் பிரச்சனை காணாமல் போகும். இது காணாமல் போக என்ன பண்ணுங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக தையில் வரக்கூடிய பூசம் தனி சிறப்பு வாய்ந்த நாள். அதிலும் இந்த ஆண்டு மிக விசேஷமான கரெக்டாக செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் வந்து அடுத்து புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமி வருது. இது ஒரு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. தை பௌர்ணமி இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் சில முக்கியமான பரிகாரங்கள் செய்தால் நம்ம வாழ்க்கை மாறும் என்று சொல்லப்படுது. மிகவும் சிறப்பு வாய்ந்த தை பௌர்ணமி நாளில் சில குறிப்பிட்ட பொருட்கள் வீட்டில் வாங்கி வைக்கணும் உங்கள் ராசிக்காரங்க. அப்படி வாங்கி வைத்து வழிபட்டால் பலவிதமான கஷ்டங்கள் தீரும். வழக்கமாக வீட்டில் விளக்கேற்றும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ அதற்குரிய பொருளை வாங்கி பூஜையில் வைத்து வழிபட்டால் அந்த பிரச்சனை தீரும், தெய்வீக அருளும் கிடைக்கும். இதே பௌர்ணமியில் செய்யும்போது இன்னும் அதிகமான பலன் வந்து கிடைக்கும். அனைத்து பௌர்ணமிகளும் விசேஷமான தெய்வீக சக்தி நிறைந்த நாள் என்றாலும் தை, சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை உள்ளிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனியான சிறப்பு இருக்குது. அதில் தை பௌர்ணமி முருகப்பெருமானுக்குரிய நாளாக வருது. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய ஒரு சிறப்புகள் வந்து உருவாகுது. அந்த சிறப்புகளுக்கு ஏற்ப நாம் இந்த நாளில் வழிபாடு செய்தால் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல பலன் வந்து பெற முடியும். அதனால தான் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய நாளாக இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்யுங்க என்பதை உங்கள் ராசிக்கு சொல்கிறேன்.
இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் முக்கியமாக வீட்டில் வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா செவ்வாழைப்பழம். இது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருள். இதை வாங்கி வீட்டில் வைத்தீங்கன்னாவே பணப்பிரச்சனை தீரும். அடுத்ததாக இந்த நாளில் வாங்கி வைக்கக்கூடிய மற்றொரு பொருள் சோம்பு. இது வந்து பெருஞ்சீரகம் என்று சொல்லப்படும். இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. கடன் பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு இதை நீங்கள் வாங்கி வைத்தாவே இந்த நாளில் கடன் பிரச்சனை தீரும் என்று சொல்லப்படுது. அதனால் இது ரெண்டையும் தான் மேஷ ராசிக்காரங்க வாங்கி வைக்கணும். ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பொருள் வாங்கி வைக்கணும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் கூட உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் எல்லா தாள்களுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு போகிற வீடியோலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.